Welcome to JEEVA'S cooking. இந்த வீட்டில் என்ன பார்க்க போகிறோம் அப்படின்னா ராகியில் மில்க் ஷேக். இது வந்து நான் வந்து முழு ராகி எடுத்திருக்கேன். இதில் என்ன பண்ணலான்னா கொஞ்சம் தண்ணி விட்டு இது வந்து ஒரு மணி நேரம் நல்லா ஊற விட்டுடலாம். பாருங்கள், இப்போ தண்ணி விட்டு நல்லா இதை ஊற வச்சிடலாம். இப்போ நல்லா ஊற வச்சாச்சு. இனி ஊறின பிறகு என்ன பண்ணலாம் அப்படிங்கிறத பார்க்கலாம். இப்போ வந்து நல்லா ஊறிட்டு இது நம்ம என்ன பண்ணி நல்லா கழுவிட்டு மிக்சியில் நம்ம வந்து அரைச்சி எடுக்கலாம். பாருங்கள், நம்ம அரைச்சி எடுத்தாச்சு. இதை என்ன பண்ணணும்னா அப்படியே வடிகட்டணும். வடிகட்டி இதில் உள்ள தோலெல்லாம் மேலே எடுத்துகிட்டு நம்ம வந்து இந்த சாறை மட்டும் நம்ம நினச்சணும், வடிகட்டி எடுக்கணும். பாருங்கள், இந்த மாதிரி இந்த அரைப்பை எடுத்துகிட்டு நம்ம என்ன பண்ணணும், இதில் வடிகட்டணும். இதை அப்படியே இதில் ஊற்றி வடிகட்டணும். பாருங்கள், ரொம்ப கெட்டியாக இருந்தால் கொஞ்சம் தண்ணி சேர்த்துட்டு நம்ம என்ன பண்ணலாம், இந்த மாதிரி பாலை எடுக்கலாம். பாருங்கள், இந்த மாதிரி அந்த தோலை மட்டும் நம்ம எடுத்துடலாம். இன்னொரு தடவை நீங்கள் மிக்சியில் போட்டு அரைச்சி எடுக்கிறனால எடுத்து அந்த பாலை எடுத்துக்கலாம். பாருங்கள், இந்த மாதிரி பால் எடுத்துகிட்டு இப்போ நம்ம இதை கொதிக்க வைக்க போகிறோம். இந்த மாதிரி பாருங்கள், இந்த அளவுக்கு தோல் கிடச்சிருக்கு நமக்கு. நீங்கள் வந்து இதை எப்படி அடுப்பில் வச்சு கிண்டிகிட்டே இருந்தால் நல்லா கெட்டியாயிரும். பாருங்கள், இப்போ வந்து நல்லா கிண்டிக்கிட்டே இருக்கணும். இதை கைவிடாமல் கிண்டணும். ஈஸியாக வெந்துடும். இந்த ராகி வந்து என்ன பண்ணணும்னா ஈஸியாக உங்களுக்கு வெந்து வந்துடும். வெந்து வர்ற வரைக்கும் நம்ம அப்படியே கிண்டிக்கிட்டே இருக்கணும். பாருங்கள், இந்த மாதிரி நல்லா வெந்துட்டு இப்போ இது நமக்கு இதான் சரியான பக்குவம். இப்போ நம்ம அடுப்பை ஆஃப் பண்ணிவிட்டு கொஞ்சம் நேரம் இதை ஆற விடணும். ஆற விட்டுட்டு நம்ம என்ன பண்ணலாம், மில்க் ஷேக் பண்ணிக்கலாம். பாருங்கள், நல்லா வெந்துட்டு இப்போ நம்ம தோலை எடுத்தோன்னே நல்லா ஒயிட் கலரில் இருக்குது பாருங்கள், அழகாக வந்துட்டு. இப்போ நம்ம அடுப்பை ஆஃப் பண்ணிடலாம். இதை அப்படியே கொஞ்சம் நேரம் ஆற விட்டுடலாம். இப்போ நல்லா ஆறிட்டு பாருங்கள், இதுலேருந்து கொஞ்சமாக எடுத்து பாருங்கள், இந்த அளவு போட்டுட்டு இது கூட நான் வந்து ஒரு 3 பேரிச்சம்பழத்தை போடுறேன். அடுத்து ஒரு வந்து செவ்வாழைப்பழத்தை நான் வந்து இதில் போட போகிறேன். பாருங்கள், வாழைப்பழம் கொஞ்சம் அந்த ராகி கூழ் அந்த பேரிச்சம்பழம் போட்டு நான் என்ன பண்ணுவேன், கொஞ்சம் ஒரு அடி அடிச்சுக்கிட்டு அதுக்கப்புறம் நம்ம பால் ஊற்றணும். பாருங்கள், லைட்டாக அடிச்சுட்டு இப்போ வந்து ஒரு டம்ளர் காய்ச்சி ஆற வச்சுன பால் இதை நம்ம ஊற்றிடலாம். இப்போ வந்து இந்த டம்ளரில் நம்ம ஊற்றிடலாம்.
பாருங்கள், இதுதான் ராகி மில்க் ஷேக். இந்த மாதிரி நீங்கள் செஞ்சு சாப்பிட்டு பாருங்கள், எப்படி இருக்குன்னு சொல்லுங்கள். ரொம்ப உடம்புக்கு ரொம்ப நல்லது. இதை வந்து ரொம்ப ஈஸியாக செஞ்சிடலாம். இந்த வீடியோ பிடிச்சிருந்தால் லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட்ஸ் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். Thanks for வாட்சிங்.